Photoshopல இந்த இமேஜ் எஃபெக்ட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிராஃபிக் டிசைனிங், வீடியோ எடிட்டிங் நீங்கள் தமிழில் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் டெக்ஸ்ட் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு விஜய்னு டைப் பண்ணிக்கிறேன். இந்த டெக்ஸ்ட்டோட சைஸை வந்து இந்த மாதிரி சின்னது பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இமேஜை நான் இந்த ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம விஜய் சாரோட இமேஜ் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் எந்த இமேஜ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நேம் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போது நான் இந்த இமேஜோட ஒப்பாசிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து இந்த கரெக்டாக இதில் நான் ஃபிட் பண்ணணும். ஸோ அதுக்காண்டி தான் கம்மி பண்ணுறேன். பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் இதை வந்து ஒப்பாசிட்டியை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். இப்போ கீழே இருக்கிற இமேஜை நான் வந்து லேயர் மாஸ்க் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே இருக்கிற இமேஜை வந்து நான் லேயர் மாஸ்க் பண்ணிக்கிறேன். இப்போது ப்ரஷ் டூல் எடுத்துக்கிறேன். சாரி, இதை வந்து கண்ட்ரோல் ஐ கொடுத்து இன்வெர்ட் பண்ணிக்கிறேன். இப்போது ப்ரஷ் டூல் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் வந்து ஒயிட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ நான் எரேஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி வச்சுக்குவோம். இப்போது இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இந்த மாதிரி பில்டிங் ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து நம்ம ஸ்ட்ரோக்கு கொடுப்போம். ரெட்டு ரெட்லேயே கொஞ்சம் லைட் ரெட்டு வச்சுக்கிறேன். இப்போது நான் இதுக்கு இன்னர் ஷேடோ வந்து கொடுக்குறேன். கொடுத்து இதோட ஒப்பாசிட்டி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். டிஸ்டன்ஸை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். சைஸ் கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போது ஒப்பாசிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இப்போ ட்ராப் ஷேடோ கொடுக்குறேன். எடுத்து ட்ராப் ஷேடோவில் டிஸ்டன்ஸை கொஞ்சம் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ இந்த டெக்ஸ்ட்டோட கலரை வந்து நல்லா டார்க் ரெட்டாக வச்சுக்கிறேன். இப்போது டெக்ஸ்ட் டூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்னது பண்ணிவிட்டு thalapathy அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதுக்கு வந்து இப்போ ஒரு பிளாக் கலர் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதோட கேப் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இப்போது இந்த இமேஜோட கான்ட்ராஸ்ட் வந்து கொஞ்சம் கொடுப்போம். லெவல்ஸில் போய்க்கிறேன். போயிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் வச்சுக்கிறேன். இப்போது லேயர்ஸில் போயிட்டு ஒரு நியூ லேயர் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். க்ரியேட் பண்ணிட்டு ப்ரஷ் டூல் எடுத்துக்கிறேன். ஹார்ட்னஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷோட சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் பண்ணிட்டு இந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கிறேன். இப்போது வச்சுட்டு இதை வந்து ஒப்பாசிட்டியை கொஞ்சம் அந்த மாதிரி கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது பாருங்கள், நம்ம வந்து இந்த இமேஜ் எஃபெக்டை வந்து அச்சீவ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் logo design, graphic design, video editing சம்மந்தமான வீடியோஸ் ரெகுலராக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you friends.